சரி ஓகே ஜெய், இன்னைக்கு உனக்கு என் ட்ரீட்டு ஓகேவா? நிஜமாவா?
டேய் நீ வேற சும்மா இருடா.
ம் அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறோம், நம்மளும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறோம். ரொம்ப நாள் ஆச்சு என்ஜாய் பண்ணி, இன்னைக்கு நைட் இருக்கு. Okay Jai.
Hello.
Yeah, what you want?
Hi.
யப்பா டேய், யாரா அந்த ஃபிகரு? செம்ம ஹாட்டாக இருக்காடா. Hello, what you want?
Oh, sorry. I need to go Rajmahal store. Do you know where it is? Please help me.
Yeah, this is the shop, Rajmahal stores.
Oh, thank you so much, handsome.
ஏங்க your bag.
What?
ஏய் hello, you miss your bag.
Oh, thank you.
ஏங்க உங்கள் பேக் நல்லா இருக்கு.
<laughs> Thank you.
டேய்
Bye, babies.
பேபிஸா? Okay, நம்மளுக்கு இங்கே ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடச்சிருக்கு. டேய் ஜெய், இன்னைக்கு உன் காட்டில் மழை தான்டா. Bye baby.
<laughs> Yeah, bye.
Jai, இப்போதானடா திட்டு வாங்கின உன்னை. என்னடா வந்திருக்க இடத்துலலாம் அந்த பொண்ணு நம்மளை என்ன நினைச்சிருப்பா?
எது பொண்ணா? பொண்ணா அது? அது டேய் டேய், இன்னமும் உங்களுக்கு புரியல? அவ வேணும்னே நம்ம கிட்ட வந்து பேசிட்டு போயிருக்காடா. அது கூட தெரியாம ரெண்டு பேர் இருக்கீங்க, மட பாஸ்டர்ஸ்.
ஜெய், என்கிட்ட வாங்க போற பாரு. எதுக்கு அவன் நம்ம கிட்ட வந்து பேசணும்? அவ ஏதோ பாவம் அட்ரஸ் தெரியாம கேட்டா அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கு இப்படி ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டு அவள்கிட்ட பேசுவேன். உன்னை ஏன்டா இப்படி பண்ற?
எது அட்ரஸ் தெரியாம உங்ககிட்ட வந்து கேட்டாளா? ஏன்டா அவளுக்கு எழுத படிக்க தெரியாதா? அதான் கொட்டை எழுத்துல எழுதியிருக்கேன், தமிழ்லேயும் எழுதியிருக்கு, இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு. அதை பார்க்காம அவன் நம்ம கிட்ட வந்து கேட்குறாளா? இது கூட தெரியாமடா நீ இருக்க? டேய் அச்சு, என்னடா அச்சு உனக்கு?
ஜெய், ஏதாவது புரியாம.
ஏன் அச்சு, ஒரு நிமிஷம் இருடா. அவன் சொன்ன மாதிரி இங்கே தான் எழுதியிருக்கேன், தமிழ்லேயும் எழுதியிருக்கு, இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு. வேற லாங்குவேஜ் இருந்தாலும் தமிழ் தெரியாமல் இருக்கும் கூட யோசிக்கலாம். இங்கிலீஷ் தான் எழுதியிருக்கேன். அவளை பார்த்தா இங்கிலீஷ் தெரியாத மாதிரியா இருக்கா? நம்ம கிட்ட பேசும் முதல்ல இங்கிலீஷில் தானே பேசினா, அப்புறம் என்ன? அவன் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட தானே ஏதோ பேச ட்ரை பண்ணியிருக்கா.
அதுக்கு பேகு அப்படி இப்படின்னு நீ பேசுவியா?
டேய் நிஜமாலுமே ஹேண்ட் பேக்டா, கீழே விழுந்து எடுக்கல, அதுதான்டா அழகா இருக்குன்னு சொன்னேன். Hand bag.
ஏண்டாச்சும் நல்லா தானே இருந்தது, அப்புறம் என்ன?
அமைதியாரு.
எது?
அதான்டா, நீ பார்க்கல? டேய் வேணாண்டா, அமைதியாடுறா.
ஆ ஆமாம், நானும் தான் பார்த்தேன்.
செத்தான்டா. எவ்வளோ மார்க் அடிச்சு கொடுக்கலாம்? டேய்
அது அது வந்து
அச்சோ. ஹாய் அச்சோ.
ஆஹா ஆஹா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க?
டேய் வாய மூடுறா, கொசு எது உள்ளே போயிட போகுது.
டேய் உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன்?
என்னடா எவ்வளோ மார்க் கொடுப்பேன்னு கேட்டால் ஏதோ சொல்ல வந்தேன், அப்புறம் மறந்துட்டியா?
ஜெய் அடி வாங்க போற.
ஓவரா நடிக்காத, எல்லாம் கேட்டாச்சு கேட்டாச்சு.
இங்கே என்ன நடக்குது?
ஏ கயல், அது இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவனுக்கு தான் சும்மா உன்னை வம்பு கழுக்கிறக்கா அப்படி பண்ணுறானுங்க.
ஆ அம்மா. டேய் ஏன்டா அப்படி வந்து இடிக்கிற? கண்ணு தெரியாதா உனக்கு?
டேய் டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா. எங்கடா அவன்? டேய் எங்கடா?
ஏன்டா உனக்கு என்ன கண்ணா தெரியல? இதோ இங்கே தானே நிற்கிறா. எது இவளா? இவ இல்லடா, அதான் இங்கே ஒரு எல்லோ கலர் சாரி. எது எல்லோ கலர் சாரியா? அவ அப்பயே போயிட்டாளே, நீங்கடா பார்த்த? என்னது போயிட்டாளா? ச்சே, I miss her. நான் காரை பார்க் பண்ணிட்டு வருங்கள போயிட்டாளா? ஏன்டா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருக்கலாம்ல.
கார்த்திக்.
ஹலோ ஹலோ, என்ன நீங்கள் பெரிய ஒழுங்கு இல்லை உங்கள் தம்பியை கண்ட்ரோல் பண்ண போயிட்டீங்க.
ஹேய், அவனுங்க சும்மா உன்னை வெறுப்பேத்தி பார்க்கறதுக்காக அப்படி சொன்னானுங்க. உடனே இதெல்லாம் நீ நம்பிடுவியா?
அது எப்படி கயல் உங்களை கூப்பிடலைன்னா மார்க் கொடுத்துருப்பீங்க தானே? என்ன கயல்?
எம்மா, உனக்கு நான் தான் கிடைச்சனா? இங்க பாரு, ஒருத்தன் தலை தெறிக்க ஓடி வந்துட்டு இருக்கான் அவளை பார்க்கணும்னு. அவனை போய் என்னன்னு கேளு. நான் சும்மா இருக்கவனை என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கேன்.
ஹலோ, அவங்க தலை தெறிக்க ஓடி வரலன்னா தான் ஆச்சரியம். இது ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல.
எப்பா என்ன ஒரு பெரிய மனசு. கயல் அங்க பாரு எப்படி இருக்கான்னு. நீயும் தான் இருக்கியே, என்னன்னே புரியாம கோவப்படுற.
அவங்க பார்க்குறாங்க பார்க்கல, அதை பற்றி எனக்கு என்ன கவலை? நான் ஏன் அதை பற்றி கவலைப்பட போகிறேன்? கயல் கேட்டால் அவளுக்கு பதில் சொல்லுங்கள். என்னதுக்கு தேவையில்லாம வம்பு கிழக்குறீங்க? சக்தி வா, உள்ளே போகலாம்.
ஹே கயல்,
இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ தூரம். இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன பண்ண போகிறாங்களோ எனக்கு என்னமோ சரியாக படல கயல்.
சக்தி, நீங்களாம் ஒரு ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டா ஆபத்துல மாட்டிக்கிட்டா ஹெல்ப் பண்ணணும். இப்படி மேலும் மேலும் போட்டு கொடுக்க கூடாது.
<laughs> பயத்தில் உளராதீங்க. என் ஃப்ரெண்டு கயல் தான், அவளுக்கு தானே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன?
என்னடா நேற்று ஃபுல்லாக இந்த பேக்ரவுண்டே எபிசோட் ஃபுல்லாக முடிஞ்சு, இன்னைக்கும் அப்படியே முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? செல்லக்குட்டி.
போச்சு, ஆரம்பிச்சிட்டானா? கயல் வா போகலாம். ம் போகலாம்.
ஏ கையா, என்னடா பையன் ரொம்ப பதறான், என்ன எதுவும் சிக்கல்ல மாட்டி விட்டீங்களா? ஏன்டா ஜீவி, ஜெய், இதெல்லாம் உனக்கே நியாயமாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க?
சரி சீக்கிரம் போய் சமாதானப்படுத்து, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிட போறாங்கடா. சான்சஸ் நிறையாவே இருக்கு.
உங்களை அப்புறம் வந்து வச்சுக்கிறேன். நீங்களாம் எனக்கு ஃப்ரெண்டாடா?
டேய் பார்த்துடா, எல்லோ கலர் சரியும் உள்ளே தான் போயிருக்கா. அவளுக்கு உன் மேலே ஒரு கண்ணு, மறுபடியும் வந்துட போறாடா. அப்புறம் கயல்கிட்ட மாட்டின அவ்வளோதான். யார் நினச்சாலும் உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது. டேய் இவனு எங்கடா? நம்மளோட தான் வந்தானுங்க, ஆளுங்களை காணோம், எங்கடா போனானுங்க?
அதெல்லாம் விடு, நீ வா, நம்ம போய் அந்த எல்லோ கலர் சார் எங்க இருக்கான்னு பார்க்கலாம்.
எது? டேய் என்ன விளையாடுறியா? இது ஒன்றும் லண்டன் இல்லை, இங்கே நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல?
அவங்க கிட்ட நம்மளை பார்க்கறது தான் வேலையா? எல்லாம் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நீ வாடா, நம்ம போய் எங்க இருக்கான்னு பார்க்கலாம்.
வாவ், டேய் வேணாண்டா.
Excuse me,
எஸ்,
வழியை விட்டுட்டு தள்ளி நிற்கலாமே.
யா ஷோ. டேய் யாரா இவளுங்கெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி இருக்காளுக. இப்போ சொல்லு, எல்லோ கலர் சரியை பார்க்க போகலாமா?
Hey handsome, I need a help from you.
டேய் நீ போய் எல்லோ கலர் சாரியை பாரு, நான் இங்கே பார்த்துக்கிறேன். என்ன தானே கூப்பிட்டா?
நீ பயங்கரமான ஆள் தான்டா. சரி ஓகே, you carry on. எதுனாலும் கால் பண்ண.
சரி ஓகே, டிஸ்டர்ப் பண்ணாத, கிளம்பு.
சரி okay, bye.
Hi, what help do you need?
May I know your name please?
Yeah Jai.
Oh Jai, nice name. Where are you from?
என்ன இவ பேர் என்ன, எங்கேருந்து வரேன்லாம் கேட்குறா? ஏன் ரேஷன் கார்டில் எதுவும் பேர் சேர்க்க போகிறாளா? ம் ஒன்றும் புரியலையே. பேசலாமா இல்லை இங்கேருந்து கிளம்பிடலாமா?
Hey black beauty.
எது பிளாக் பியூட்டியா? ஐயோ என்ன இப்படிலாம் கூப்பிடுறான்?
என்னாச்சு? வேற you from கேட்டேன், ஒன்றுமே பதில் சொல்லலை.
ம் London, London.
Oh, you are from London?
ம் your name please?
Yeah, sure, Mona.
What?
You are not able to hear, right? My name is Mona.
என்னன்னா?
<laughs> You naughty. Mona. இது என்ன ஜெய் மாதிரி இருக்கு? ஆமாம், இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க?
ஐயோ, கொல்றாளே கொல்றாளே, நான் இப்போ என்னன்னு சொல்ல? மோனா.
ஹே ஹேண்ட்ஸம், என்ன ஒன்றுமே பேச மாட்டேங்கிற? என்னது ஹேண்ட்ஸமா? யார் இவ?
Yeah baby.
எது பேபியா? கருவாப்பையிலே உன்ன. Yeah, I need help to select Adherence.
What?
Yeah, I mean ஒட்டியானம். <laughs> ஒட்டியானமா? ஏன் செலக்ட் பண்ண இவன் தான் கிடைச்சதா? வேற யாருமே உனக்கு கிடைக்கல?
இங்க என்ன நடக்குது? இவன் யாரு? இவன் கிட்ட இவ்வளோ க்ளோஸாக நின்று பேசிட்டு இருக்கான். இவன் யாரு? அவன் எல்லோ கலர் சரியாச்சு. இவன் யாரு புதுசா இருக்கா? இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? அதெல்லாம் சரி, இவன் இங்க என்ன பண்றா? ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
Let's go.
Yeah sure.
ஓகேவா? ஒன்று ouch.
Are you okay baby?
ஐயோ, என்ன இவ்வளோ கோவமா இருக்கா? விட்டா அவனை கொன்றுவா போலியே. ஓகே, இதுதான் நம்மளுக்கு வேணும். டேய் ஜெய், நீ மாட்டினடா. என்னைய கையில் கிட்ட மாட்டி விட்ட. இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. கண்மணி,
ஆ,
இங்க என்ன பண்ற?
அதுவா, அண்ணா கீழே வந்திருந்தான், அதான் அம்மா போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
என்ன ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
இங்கே என்ன நடக்குது? இது கடை. இதை தான் நீங்கள் லண்டன்லாம் கற்றுக்கிட்டீங்களா?
எது நான் கத்துக்கிட்டேனா?
ம், அவங்க உங்கள் ஃப்ரெண்டு தானே, அப்போது உங்களுக்கு தெரியாமலா இருக்கும்? என்ன இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா, என்ன இப்படி பண்றான்?
அவங்களுக்கு போய் என்னன்னு கேளுங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. இது ஷாப்புன்றது தெரியுதா இல்லையா உங்களுக்கு? அசிங்கமாக இல்லை?
ஆமா, ஆனா நான் சொன்னா கேட்க மாட்டானே.
எது? என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் சொன்னாலாம் கேட்க மாட்டான்.
அப்போ இப்படியே தான் நிற்பாங்களா? இதை ஒன்றுமே பண்ண முடியாதா?
அவன் எப்படி வேணா போயிட்டு போறான், உனக்கு என்ன பிரச்சனை?
அர்ஜுன், என்ன பேசுறீங்க? ஒரு மாதிரி அசிங்கமா இல்லை? எல்லாரும் பார்க்குறாங்க.
அப்போ நீ ஒன்று பண்ண, ஜெய்யோட அம்மா இங்கே தானே இருக்காங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வா.
என்னது, ஆன்ட்டியா?
ஆமாம்மா, ஆன்ட்டி தான். அவங்க வந்தாதான் இவன் கேட்பான், நாங்கெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான். சீக்கிரம் போ போ, போய் கூட்டிட்டு வா. எல்லாரும் கடையில் இருக்க எல்லாரும் பார்க்குறாங்க, அசிங்கமா இருக்கு. ம், சீக்கிரம் போய் கூட்டிட்டு வா. டேய், அவ சொன்ன மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லடா உனக்கு. இன்னைக்கு உனக்கு இருக்குடா. அவ போற போக்க பார்த்தா உங்க அம்மாவும் மட்டும் இல்லை, அவங்க அம்மா, அத்தைங்க எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு வர போறா. நீ இன்னைக்கு செத்தடா. நான் கிளம்புறேன்ப்பா. ஜெய், பெஸ்ட் ஆஃப் லக்டா.
Hey, what happen?
N leg ரொம்ப பெயினாக இருக்குது, என்னால் நடக்க முடியல.
அச்சச்சோ.
If you don't mind.
Ah.
God.
ஹே, என்னாச்சு?
யா, ரொம்ப பெயினாக இருக்குது. இதுக்கு மேலே என்னால் ஷாப்பிங் பண்ண முடியும்னு தெரியல. If you don't mind, கீழே என்னோட காரில் என்னை விட்டுறீங்களா?
யா, ஷூர்.
அட பாவி சண்டாளா, உனக்கு நோன்ற வார்த்தையே கிடையாதாடா? எது வந்தாலும் ஓகே சொல்லிட்டே இருக்க.
வாங்க போலாம்.
Sweetheart, no, I can't walk. என்னை தூக்கிட்டு போறியா?
எது?
யா.
ஜெய்.
எவா மம்மி?
ஆமாண்டா, மம்மி தான். இங்கே என்ன பண்ணுற?
அது அது வந்து
அட பாவி, இன்னும் இந்த கையை எடுக்கிறானான்னு பாரு.
ஜெய், ஒன்னதான். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அது அது வந்து
ஸ்வீட் ஹார்ட், யார் இந்த லேடி? ஜெய்.
மா.
கையிடுற முதல்ல. Jai baby. Hey, what you want?
அம்மா, அவள் காலில் அடிபட்டிருக்கு, அதனால தான் ஹெல்ப்.
ஓஹோ, ஏன் இங்கே இவ்வளோ பேர் இருக்கேல, உங்ககிட்ட தான் ஹெல்ப் கேட்பாளா?
ஆன்ட்டி, இன்னும் பாருங்க, பக்கத்துலேயே ஒட்டி நின்றுட்டு இருக்காங்க.
அவனுங்களாம் அங்கே எங்க கூட இருக்கானுங்க, நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அம்மா.
ஷடப் ஜெய். வர வர உன் வாழ்த்தனத்துக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு, அப்படி தானே? உனக்கு இடம் பொருள்லாம் என்னன்னு தெரியாதா? என்னடா அதெல்லாம்?
இல்லை மம்மி.
ஜெய், வா போலாம்.
இல்லைம்மா, காலில் உங்களுக்கு அடிபட்டு.
ஜெய், அம்மா ஓரளவு தான் அமைதியாக இருப்பேன். அம்மா பற்றி உனக்கு தெரியும்ல?
அம்மா, அவள் காலில் அடிபடுறதுனால காரில் கொண்டு போய் விட சொன்னாம்மா, அந்த மட்டும் பண்ணிட்டு.
வாடோ.
மம்மி.
ஆ.
என்ன உண்மையில எதுவும் அடிபட்டிருக்குமோ? நம்ம வேணா ஹெல்ப் பண்ணலாம். Hey, are you okay?
Hey C, how dare you touch me? ட்ரெஸ்ஸையும் ஆளையும் பாரு, பட்டிக்காடு. என்னை தொட்டு பேசுகிறேன், கொன்னுடு உன்னை.
ஹே, இவ்வளோ நேரம் கால் வலிக்குதுன்னு ஓவரா சீன் போட்ட, அதெல்லாம் அப்போ ட்ராமாவா?
இங்கே பாரு, ஓவரா பேசினேன் அவ்வளோதான் உனக்கு. நான் அது ஜெய்க்காக பண்ணது. நீ யாடி நடுவில் வந்து எனக்கு சொதப்பிட்ட.
சீ, நீ எல்லாம் பொம்பளையாடி இப்படி நடந்துக்கிற?
ஏய் என்ன ரொம்ப ஓவரா பேசுகிற? மரியாதையை போயிடு, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன். சிச்சி, உங்ககிட்டலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. Get lost. Kanmani.
ஹே கண்மணி, யார் அவ? பெரிய சிலிப்பியா இருப்பா போல. உனக்கு அவளுக்கு என்னடி பிரச்சனை? ம்.
ஜெயா இப்படிலாம் பண்ணாங்க?
ஹே, உனக்கு என்ன அவங்கள பற்றி தெரியாதா? இப்போது ஜெய் இங்கே மாட்டிக்கிட்டாங்க. இன்னொரு ஆளை ரொம்ப நேரமாக காணவே காணோம். நான் நினைக்கிறேன் எல்லோ சாரி பின்னாடி தான் போயிருப்பான்னு. பாரேன், அவன் என்ன பிரச்சனை எடுத்துகிட்டு வரான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஜெய் எஸ்கேப் ஆயாச்சு கண்மணியால். சார் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எது எல்லோ கலர் சாரியா? என்னடி சொல்கிறீங்க? ஆமாண்டி, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நாங்கள் வந்தோம்ல, அப்போ ஒரு எல்லோ கலர் சாரி ஹச்சு ஜிவி தோ ஜெய் எல்லாருக்கூட்டையும் நின்று பேசிகிட்டு இருந்தா. அவளை பற்றி தான் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவளும் இங்கே உள்ளதாண்டி வந்தா. இவளை மாதிரி தான் அவளும் இருந்தா. சீ, இதே வேலையாகவே இருப்பாளுகளோ? இப்பெல்லாம் மாடி இருப்பாங்க.
ஆமாண்டி, எனக்கு கூட பயமாக தான் இருக்குது. இப்படிலாமா இருப்பாங்க?
ஏன் அச்சுவும் போயிடுவாங்கண்ணா?
ஏய் என்னடி?
எது அச்சுவா? அது வந்து அதெல்லாம் சரி, நீ ஏன் இவ்வளோ கோவமா இருக்க கண்மணி? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அம்மா உன்னை காணோன்னு தேடிட்டு இருந்தாங்க, அதான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன். வா போகலாம். ம், போகலாம். சி ஜெய் கருவேப்பிலை இப்படியும் கூடயாடா இருப்ப? இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ண அப்புறமா இருக்கும் உனக்கு. இனிமேல் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
அடி வாங்க போகிறேன். என்னடி?
அது ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துடுச்சு, சாரி.
ஃப்ளோவில் வரும்.
ஏய் சக்தி, என்ன பண்ணுற? வா போகலாம். ம், இதோ வா போகலாம்.
அது சரி, எல்லாரும் அங்கங்கே ட்ரெஸ் பார்த்துட்ருக்காங்க. மேடம் மட்டும் ரொம்ப ஹாயாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கா. நான் விசில் அடிக்க கூட தெரியாமல் அப்படி என்னதை பார்த்துட்ருக்கா? என்ன பண்ணுற? ஹே, என்ன?
இங்கே பாருங்க, இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க?
உங்கள் ஃப்ரெண்டுங்க ஓட்டுறதெல்லாம் பத்தாதா? ம், நான் சொன்னேன் கேட்டிங்களா? இப்போ பாருங்கள், தேவையில்லாமல் ஜெய் பாருங்க, பாட்டெலாம் பாடி தேவையில்லாமல் கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க.
அவனுங்க அப்படிதான், அதெல்லாம் நீ கண்டுக்காத. ஆமாம், எல்லாரும் ட்ரெஸ் செலக்ட் பண்ண பயங்கர பிஸியில் இருக்காங்க. மேடம் என்ன ஏதோ ஓல்டு லேடி மாதிரி சேர் போட்டு ஹாயாக உட்காந்துருக்கீங்க. ஏன் நீ செலக்ட் பண்ணல?
ம்.
ஏன்?
ம், எல்லாரும் நேஹாக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போய் நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்குன்னா நான் போய் செலக்ட் பண்ணுவேன். அதான் மம்மி சார் அப்புறம் அத்தைங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
ஏன் உனக்கு எடுக்கல?
ம், தேவைப்படும் போது எடுத்து தருவாங்க.
ஏய், முதல் என்ன பார்த்து பேசு. இப்போ எதுக்கு அந்த பக்கமாக திரும்பி பேசிட்டு இருக்க? நான் என்ன லூசா?
என்ன?
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணலாம். நான் உனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தரட்டா?
எது?
ஏன்டி கத்துற? இது ஷாப், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ, ஏன் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? என்ன கேட்டீங்க?
ம், கிஸ்ஸா கேட்டேன். ட்ரெஸ்ஸு தானே செலக்ட் பண்ண போலாமான்னு.
என்ன வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
எனக்கா உனக்கா? ம், வாய் ஜாஸ்தி எனக்கா உனக்கா?
எப்பா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா?
சரி வா போகலாம்.
ம், எங்க பார்த்தீங்கல்ல, அம்மா, அத்தை, பெரியம்மா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்க? அதுவும் இல்லாமல் யார் பைசா தருவா?
எல்லாரும் அவங்கவுங்க வேலை ரொம்ப பிஸியாக இருக்காங்க. உன்னையா பார்க்க போகிறாங்க? ம், வா போகலாம்.
ம், எனக்கு எதுவும் பயமாக இருக்குது. என்ன வாவான்னு கூப்பிடுறீங்க? எங்கள் அம்மா திட்டுவாங்க. இப்போ ஊருக்கு வரும்போது தான் நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ போய் நான் கேட்டேன்னா திட்டுவாங்க.
உன்னை யார் உங்கள் அம்மா கிட்ட கேட்க சொன்னா?
பின்ன என்னாச்சு உங்களுக்கு? ட்ரெஸ் எடுக்க காசு வேணாமா?
நான் வாங்கி தரேன்.
ஆ, ம்ஹும். எனக்கு வேண்டாம்.
சொன்னா கேளு, வா போகலாம்.
ம், நான் வரமாட்டேன்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் கோவப்படாமல் பண்ணிருக்கியாடி. இப்போ நீ வர புரியா இல்லையா?
ஹலோ, என்ன அடிக்கடி வாடி போடின்றீங்க? இது ஷாப், ஞாபகத்தில் இருக்குல்ல?
நான் உங்கள் வீட்டில் நீ இருந்தாலும் அப்படி தான் கூப்பிடுவேன். என்ன பண்ணுவேன்?
இனிமேல் நீங்கள் அப்படி கூப்பிட்டீங்கன்னா உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஐயோடா மேடம், அப்படி எதுவும் பேசாமல் போயிடாதீங்க ப்ளீஸ் மேடம். மூஞ்ச பாரு, வர புரியலையாடி?
நோ.
சரி, அப்புறம் உன் இஷ்டம். நான் இன்னைக்கு உனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது எடுக்கிறது தான். நீ இப்போ வந்தீங்கன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலாம், உன்கிட்ட கொடுப்பேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து உனக்கு கொடுக்க சொல்லுவேன். பரவாயில்லையா?
எது?
இத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சவுண்டாக பேசாதானே. இங்கேயே இப்போ ரெண்டு தடவை சொல்கிறேன், அடுத்த தடவை சொல்ல மாட்டேன்.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எதுவாக இருந்தாலும் எப்போதான் என்னை மிரட்டிகிட்டே இருக்கீங்க.
எது மிரட்டுறனா? ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன் வாடின்னா வரமாட்டேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு. நீ வந்தீங்கன்னா உன்கிட்ட கொடுப்பேன், இல்லைன்னா உங்கள் அம்மா கிட்ட தான்.
பாவி, ஏன்டா என் உயிரை வாங்குற? எங்கேருந்துடா வந்த? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுறது?
ஏய், நான் செகண்ட் ஃப்ளோரில் வெயிட் பண்ணுறேன், வந்தால் வரட்டினா போ.
இவன் ஊருக்கு போகங்கள நமக்கு சமாதி கட்டாமல் விட மாட்டான் போல, நல்லாவே தெரியுது. அதெல்லாம் சரி, இவன் என்ன சொன்னாலும் நம்ம ஏன் ஓகே சொல்கிறோம்? ம், இவனை மட்டும் ஏன் நம்ம எதுவுமே சொல்ல முடியல? என்னவோ பண்ணிட்டான்.